மார்கழி என்றால் தெய்வத்திற்கு உகந்த மாதம் என்று பொருள். இந்துக்கள் இந்த மாதத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியையும் செய்யக்கூடாது என சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த மாதம் முழுவதும் தெய்வத்தை வணங்கி வந்தால் குடும்பத்தில் இன்பம் தழைக்கும் எனவும் மகத்தான மார்கழி மாதத்தில் ஆண்டாள் திருமாலை திருமணம் செய்ததாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. எனவே இளம் பெண்கள் இந்த மாதத்தின் எல்லா நாட்களிலும் விடியல் பொழுதில் எழுந்து நீராடி பெருமாளை வணங்கினால் நல்ல கணவர் கிடைப்பார் என நம்பப்படுகிறது. தனுர் மாதம் என்றும் கூறுவார்கள். சூரிய பகவான் வியாழ பகவான் வீட்டில் சஞ்சரிக்கும் மாதமாகும். பூமிக்கு சூரியன் மிக அருகில் இருக்கும் இந்நேரத்தில் சூரிய கதிர்கள் பூமியில் பட்டு தெரித்து விடுகின்றன. பூமி இன்னும் சற்று விலகியிருந்தால் சூரியனின் வெப்பக் கதிர்கள் நம்மை நேரடியாக தாக்கியிருக்கும். ஆனால் பூமி மிக அண்மையில் இருப்பதால் சூரிய கதிர்கள் தொட முடியாத கோணத்தில் இருக்கிறோம். எனவே வெப்பமின்றி குளிர்ச்சியாக இப்போது இருக்கிறது. சூரியனின் இடம் மாறுவதால் 12 ராசிகளின் பலன்களும் மாறுபடுகின்றன. மேலும் பலருக்கு ஏற்றம் கிடைக்கிறது. அனைத்து ராசிக்காரர்களும் வைணவ கோயில்களுக்கு சென்று வணங்கி வந்தால் அவர்களின் எதிர்வினைகள் அனைத்தும் குறைந்து நன்மை பெருகும். தமிழ் மாதங்களில் அற்புதமான மாதமாகவும் இது கருதப்படுகிறது. மகாபாரத யுத்தமும் இந்த மார்கழி மாதத்தில்தான் நடந்தது என புராணங்கள் தெரிவிக்கிறது. கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து, நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன் என கூறியுள்ளார். மேலும் வருடம் முழுவதும் கோயிலுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் மார்கழியில் சென்றால் ஆண்டு முழுவது சென்ற பலன்கள் கிடைக்குமாம்.